A L P தந்தை ஸ்ரீ குருஜி அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் அனைத்து கோச்சுகளுக்கும் வணக்கம். நான் கலைச்செல்வி செங்குட்டுவன், நெய்வேலியிலேருந்து பேசுகிறேன். எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. நான் வந்து ஒரு பிரம்மகுமாரிஸ். பிரம்மகுமாரிஸ்னால் உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு ரெண்டு வார்த்தை பிரம்மகுமாரிஸ் பற்றி சொல்லிடுறேன். இது வந்து ஒரு காட்லி யூனிவர்சிட்டி, இறைவனே நடத்துகிற ஒரு யூனிவர்சிட்டி. இதில் வந்து நான் பதினெட்டு வருஷமாக இருக்கிறேன். இதோட மோட் மோட்டோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் சேஞ்ச், அப்புறம் வேர்ல்ட்லி சேஞ்ச். இங்கே வந்து என்ன டீச் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்மா பற்றி, ஆத்மானா யார், அது மாதிரி பரமாத்மா யார், ட்ராமானா என்ன, கர்மானா என்ன அப்படிங்கிறது தான் நான் பதினெட்டு வருஷமாக படிச்சிட்ருக்கேன். இறைவனே வந்து டெய்லி வந்து சொல்லித்தராரு. அதை நாங்கள் எல்லாருமே தாரணை பண்ணி, இதில் பிரம்மகுமாரிஸில் இருக்கிறவங்க எல்லாருமே தாரணை பண்ணிகிட்ருக்குறோம். இங்கே வந்து சிவபாபா என்ன சொல்ற, சிவ சிவனை நாங்கள் பாபான்னு சொல்கிறது, அப்பான்னு சொல்கிறது. இங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எண்ணம் சொல் செயலை தான் ஃபஸ்ட்டு கரெக்ஷன். செல்ஃப் சேஞ்சுக்கு வந்து எண்ணம் சொல் செயலை தான் கரெக்ஷன் பண்ணணும் பாரு. எண்ணத்தால் கூட யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது. நம்ம வந்து அந்த எண்ணத்தை வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாள் நைட்டுலாம் நம்ம வந்து சார்ட் வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி, அது அதுதான் ரூல்ஸ். அதுதான் அப்படி தான் நம்ம கரெக்ஷன் பண்ணணும். நம்மளை டெய்லி நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது கலியுகம், நம்ம வாழ்கிறது அந்த கர்மா யுகத்தில், கர்ம யுகத்தில் வாழ்கிறதுனால நம்ம வந்து தவறுகள் எல்லாம் ஒரு செகண்ட் கூட வந்து ரொம்ப இதாகெல்லாம் இருக்கவும் முடியாது. ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் நம்மளுக்கு உருவாக்கிக்கிட்டு தான் இருக்கும். அதை நம்ம தவிர்க்கவும் முடியாது. அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணணும்னு இல்லை, நம்ம வந்து தாரணை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து அதில் ஃபாலோ பண்ண முடியுமோ அப்படிலாம் பண்ணிகிட்ருக்கணும். அதை நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். ஓகே, நான் இந்த A L P பற்றி எப்படி எனக்கு தெரிஞ்சுது, இந்த கிளாஸ் பற்றி எப்படி தெரிஞ்சுது அப்படின்னா, என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் காலேஜ் முடித்தோன்னே ஜாபுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து டிலே ஆகிட்டே இருந்தது. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஜாதகம் பாருங்கள், என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னாங்க. ஸோ அதனால் வந்து சரி யார்கிட்ட பார்க்கலான்னு எனக்கு தெரியல. அவங்க ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொன்னாங்க. ஆனால் எனக்கு நான் உடனே பாபா கிட்டே கேட்டேன், சிவபாபா கிட்டே கேட்டுட்டேன், நான் யார்கிட்ட பண்ணணும் அப்படின்னு. அப்போ எனக்கு வந்து யூடியூப்லாம் பார்க்கும்போது அப்போ ராஜேஷ் ஐயா வந்து அந்த அது ராஜேஷ் ஐயாவோட சேனல் வந்து நான் அடிக்கடி பார்ப்பேன். எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், எல்லா ரிசர்ச்சஸும் பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் அதில் பார்க்கும்போது நம்ம குருஜி ஐயாவும் அதில் வந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத வந்து நான் வந்து அந்த வீடியோவை வந்து பார்த்தேன். அப்போ எல்லாமே ட்ரூவாக இருந்துச்சு. சரி, உடனே கால் பண்ணி ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் ரெண்டு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கா கால் பண்ணி சொன்னேன். யாருக்கு பார்க்குறீங்க? நான் பிள்ளைங்களுக்குன்னா பிள்ளைங்களோட வயசு என்னன்னு கேட்டாங்க. ஒரு பையனுக்கு இருபத்தாறு, இன்னொரு பையனுக்கு இருபத்தொன்று அப்படின்னு சொன்னேன். ஏன் நீங்கள் கற்றுக்கிட்டா என்ன அப்படின்னாங்க. ஏன் நம்மளுக்கும் இந்த ஜாதகத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைப்பா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு என்னோடய நட்சத்திரம் என்னோடய ராசி மட்டும்தான் தெரியும், அதனால் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு. இல்லை இது ஈஸியாக கற்றுக்கலாம், நீங்கள் கற்றுக்கோங்க அப்படின்னாங்க. எனக்கு அதை பற்றி பேசிக் நாலேஜே தெரியாது அப்படின்னா, அது இல்லாமல் என் ரூட்டே வேறு, நான் நான் வேறு ரூட்டில் இருக்கேன் அப்படின்னேன். இல்லை ஈஸியாக இருக்கும், பதினஞ்சு நாளில் கற்று பதினஞ்சு நாளில் கற்றுக்கிறதா, அது இன்னும் கொஞ்சம் ஆச்சரியமாகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து சரி சரின்னு வச்சுட்டேன் ஃபோனை. அப்புறம் ரெண்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட கா கான் இதை கலந்து பேசிக்கிட்டேன், க ஹஸ்பண்ட் கிட்டேயும் பிள்ளைங்கள்ட்டையும். ஹஸ்பண்ட் சொன்னாங்க, உனக்கு பிடிச்சிருந்தா நீ வந்து கற்றுக்கோ அப்படின்னாங்க. ஏன்னா முதல்ல சரி இது பார்ப்போம் இதை பற்றி என்ன தெரியுது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஐயா இன்னும் நிறைய வீடியோஸ் கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. அதனால் அந்த வீடியோஸ் எல்லாம் போய் ஒன்று ஒன்றா எடுத்து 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 பார்த்தேன். அப்புறம் பார்க்கும்போது தான் சஷ்டி டிவின்னு அவங்க ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறதெல்லாம் எனக்கு அப்போ தான் தெரியும். அப்புறம் அதில் பார்க்கும்போது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி கற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே, ரெண்டு நாள் தான், அதாவது மொதல் நாள் கேட்டேன், மறுநாளே நான் வந்து கால் பண்ணி சொல்லிட்டேன், இந்த மாதிரி நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ப்ரொசீஜர்னோன்னா அவங்க எல்லாமே சொன்னாங்க, டீட்டெயில்ஸ்லாம் சொன்னாங்க. அப்புறம் நம்பர் சேவ் பண்ணி சொன்னாங்க. அப்புறம் அமௌண்ட்லாம் கட்டினேன். சிக்ஸ்டி ஃபோர் வீடியோஸ் வந்துச்சு. அந்த சிக்ஸ்டி ஃபோர் வீடியோஸு பாருங்கள், நீங்கள் இந்த நம்பர் சேவ் பண்ணி வச்சுருங்க, இதில் வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் என்றைக்குங்கிறது அனௌன்ஸ்மெண்ட் வரும்னாங்க. ஓகேன்னாச்சு. சிக்ஸ்டி ஃபோர் வீடியோஸ் பார்த்தேன். அப்போ தான் எனக்கு தெரியும் இந்த பன்னெண்டு கட்டானா இவ்வளோதானா அப்படிங்கிறது. ஏன்னா நாங்கள் எங்கள் அப்பாலாம் ஜாதகம் பார்க்கும்போது அந்த ஜாதகக்காரர் என்னென்னமோ எழுதுவார், கட்டத்துக்குள்ளார எல்லாத்தையும் எழுதுவார், இங்கே கணக்கு போடுவார், என்னென்னமோ கையெல்லாம் வச்சுட்டு இது எண்ணிக்கிட்டு இருப்பார். எல்லாம் நாங்கள் இப்படி இப்படி பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் ஒன்றுமே தெரியாது எதுவுமே. அப்போ தான் வந்து இவ்வளோதானா அப்படின்ட்டு. அப்புறம் நட்சத்திரத்தை படித்தோன்னே எல்லாமே அன்னன்னைக்கு படித்து அந்த வீடியோஸை பார்ப்பேன், அன்றைக்கே படித்தேன், அன்றைக்கே எழுதி காமிச்சேன், எழுதி என் ஹஸ்பண்ட் கிட்ட ஒப்பிச்சுடுவேன் நான். அப்போ அப்புறமேலு கிளாஸ் ஆரம்பித்தாங்க. கிளாஸ் நல்லா எனக்கு இதெல்லாம் முடிச்சு அந்த வீடியோஸ் எல்லாம் முடித்தோடனே எனக்கு ஒரு கொஞ்சம் ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து அதிகமாகவே இருந்தது. அப்புறம் அந்த கிளாஸ் எல்லாம் நல்லா இது பண்ணேன். அப்போ எனக்கு அந்த கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு மொதல் நாள் கோச் கால் பண்ணார். கால் பண்ணி பேசினார். முதல்ல அவர் கோச்சு இந்த மாதிரின்னு சொன்னோடனே நான் ராங் நம்பர்னு சொல்லிட்டேன். எனக்கு தெரியாது கோச்லாம் வைப்பாங்க அப்படின்ட்டு. இல்லை நான் ஏஎல்பி கோச் அப்படின்னு. அப்படியான்ட்டு அதுக்கப்புறம் தான் சார் வந்து அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன் என்னோடய கோச் யார் அப்படின்னா டாக்டர் சீனிவாசன் பிடிஎஸ். அவர் வந்து தெலுங்கானா கரீம் நகரில் இருக்கார். Such a genuine person coach. அப்புறம் நாங்கள் வந்து கிளாஸில் என்ன நடக்குதோ அதெல்லாம் வந்து அவருக்கு ஹோம்ஒர்க்காக எழுதி அனுப்பிடுவேன். அவர் கரெக்ஷன் பண்ணுவார். டி நைனில் கூட நான் கொஞ்சம் தவறு பண்ண, ஒரே பாக்ஸில் எல்லாமே போடணுங்கிறதுல எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அப்புறம் நான் எல்லாமே கரெக்ஷன் பண்ணி திரும்ப நைட்டு பன்னெண்டரை ஆனாலும் அனுப்பிட்டு தான் படுப்பேன் நான். எத்தனை மணியாக இருந்தாலும் அவர்கிட்ட அனுப்பிட்டு தான் படுப்பேன். அதுக்கப்புறம் கிளாஸில் ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே என்னோட என் என் எனக்கு கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே பேச ஹேண்ட் ரைஸே பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னாரு. எனக்கு வந்து கொஞ்சம் ஏதாவது ஒன்றுனா நம்ம தப்பாக பேசிட்டோன்னா ஒரு அவமானம் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு இருக்கும். அதனால நான் எனக்கு அது அப் அந்த ஒரு பயத்துலேயே நான் வந்து பேசவே இல்லை ரொம்ப. அப்புறம் கோச் சொன்னார், குரு பார்வை நம்ம மேலே விழணும், அதனால் பேசுங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லிவிட்டு அப்புறம் இந்த ஜென்ரல் டாபிக்ஸ்லாம் ஐயா வரும்போது, குருஜி வரும்போது மட்டும் ஜென்ரல் டாபிக்ஸ்லாம் வர்றப்ப ஒரு நாலு வாட்டி பேசியிருக்கேன். அந்த இதில் பே அப்போ அதுக்கப்புறம் எல்லோரும் ஜாதகம்லாம் போடுவாங்க. அதெல்லாம் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாத்தையுமே நான் நிறைய எல்லாமே நோட் பண்ணிடுவேன். லாஸ்ட் மினிட் வீடியோ அந்த கிளாஸ் முடிகிற லாஸ்ட் மினிட் வரலையும் நான் இருப்பேன். நான் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் விட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாமே எல்லா பாயிண்ட்ஸுமே நான் வந்து எனக்கு ஒரு புத்தியில் பட்ட எல்லாமே எழுதி வச்சுட்டேன். மிஸ் பண்ணனா என்னன்னு எனக்கு இன்னும் தெரியாது. ஆனாலும் திரும்ப திரும்ப எழுதுவேன். அவங்க சொல்லும் போதெல்லாம் திரும்ப திரும்ப அதே பாயிண்ட்ஸை நான் ரிப்பீட்டடாக அந்தந்த இடத்துல திரும்ப திரும்ப எழுதி வச்சுக்குவேன். இதில் இந்த கிளாஸில் எனக்கு என்ன எனக்கு ஒரு இது என்ன அப்படின்னா, ஒரு தந்தை வந்து இந்த பிள்ளைங்களோட படிப்பில் பங்கு பெறவே கூடாது, அதாவது தலையிடவே கூடாது அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப என் வாழ்க்கையில் நடந்தது உண்மை. அது எங்கள் அப்பா வந்து என் வாழ்க்கை என்னோடய படிப்பில் தான் எங்கள் அப்பா முடிவெடுத்ததுனால தான் என் என் லைஃப் சேஞ்ச் ஆகிடுச்சோ அப்படின்னு கூட நான் நினைப்பேன் சில நேரத்தில்.
அதனால் இது எனக்கு வந்து ஒரு பெரிய அனுபவமாக கூட இருந்துச்சு. ஏன்னா டோட்டல் ஒரு குழந்தைங்களோட படிப்பில் தந்தை தலையிட்டால் அது அப்படியே டோட்டலாக அவங்க லைஃபே மாறிடும் அப்படிங்கிறது இதில் நல்லாவே நான் வந்து அனுபவப்பட்டுட்டேன், நான் அனுபவப்பட்டிருக்கேன். அதுக்கு ரீசன் தெரியாமல் நான் இவ்வளோ நாள் இருந்தேன். ஆனால் அது தந்தை தான் காரணம் அப்படிங்கிறத இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஐயா பற்றி சொல்லணும் அப்படின்னா, ச ஐயா வந்து எப்படி சிவன் வந்து, அதாவது பரமாத்மா வந்து எல்லாரையும் ஆத்மாவாக படைச்சிருக்காரு, அதே அவரோட விதை நம்ம. அதே மாதிரி பிரம்மா வந்து பாலனை செஞ்சிருக்காரு. அது மாதிரி இவர் வந்து அஸ்ட்ராலஜியில் ஒரு பிரம்மா. இவர் வந்து எல்லா இவ்வளோ கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சி, இன்னும் சொல்லப்போனால் யமனோட பாச கயிறுக்கே டே டேக் டைவர்ஷன் கொடுத்து வச்சிருக்காரு. அந்த இந்த ஜோதிடம் மூலிமா நம்ம எங்கே எங்கே போய் மாட்டிக்க கூடாதோ அங்கே போய் மாட்டிக்காமல் நம்ம இந்த ஜாதகத்தை பா பார்க்க ஆரம்பித்ததுனால மாட்டிக்காமல் நம்ம ஸ்டெடியாக நிற்கும் போது அங்கே டேக் டைவர்ஷன் ஆகிடுது இல்லையா? அதனால் இது ஐயாவோட புகழ் தான் இதெல்லாம், அவருடைய விசேஷத்தன்மை. இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விசேஷத்தன்மை இருக்கும். அது இவரோட விசேஷத்தன்மை. எப்படி ஐன்ஸ்டீன், கிரஹாம்பெல், நியூட்டன் இவங்க எல்லாம் வந்து இந்த உலகத்துக்காக ஏதோ ஒன்று செஞ்சு ஏதோ ஒன்று ஞாபகார்த்தமாக விட்டுட்டு போயிருக்காங்க. நம்ம அப்துல் கலாம் ஐயா. ஆனால் இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா க எல்லாம் முடிச்சுட்டு எல்லா புகழும் இறைவனுக்கே தான் சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம படைத்த அந்த கர்த்தாவை தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம குருஜி ஐயாவும் கிளாஸில் பேசும்போது எனக்கு மட்டும் எப்படி இந்த இது கிடைச்சதுன்னே தெரியல தெரியல அப்படிம்பாரு. அது எனக்கு சொல்லும் போதெல்லாம் இவரும் ஒரு சிவனுடைய குழந்தை தான். ஏன்னா அந்த சிவன் நாங்கள் என்னென்னலாம் சிவன் சொல்லி கொடுத்து, அதாவது என்னென்னலாம் தாரணை பண்ண சொன்னாரோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இவரோட ஆக்டிவிட்டீஸில் இருக்கும். இவரோட பாவனை, முக பாவனை, பேச்சு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதே ஆக்டிவிட்டீஸ் அப்படியே இருக்கும். எனக்கு ஓ இதோ இவரும் ஒரு சிவபாபாவோட குழந்தை தான் அப்படின்னு நான் நினைப்பேன், சிவனோட குழந்தை தான் அப்படின்னு நான் நினைப்பேன் இவரை பார்க்கும்போது. அந்த அது மாதிரி ஐயா வந்து இந்த சொல்லில் வந்து ரொம்ப ரொம்ப கரெக்ஷன் பண்ணார். அது வந்து எல்லாரையும், அதாவது ஒருத்தவங்க வந்து ஒரு கடவுள்கிட்ட தான் போய் தன்னை பற்றி எல்லாமே சொல்லி அழுவாங்க. அதை நான் இந்த கிளாஸில் பார்த்தேன். நான் அவரை வந்து ஒரு கடவுளாக நினச்சி, குருஜியை வந்து ஒரு கடவுளாக, ஆமாம் உண்மையாலுமே ஒரு அவர் ஒரு தந்தையாகவும் இருக்கார், ஒரு நல்ல சகோதரனாகவும் இருக்கார். தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சகோதரனாக தான் இருக்கார். ஏன்னா தாய்மார்களை தான் அவர் முன்னுக்கு நிறுத்திட்டு இருக்கார் எல்லா இதுலேயும். அவர் வீடியோஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா மேலை விட ஃபீமேல்ஸ் தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ தாய்மார்களுக்கெல்லாம் வந்தே மாதரம்னு நமஸ்காரம் பண்ணுறாரு. அதனால் ஐ ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து ஒரு கலியுகத்து அகத்தியருடைய ஆத்மாவாக தான் இருக்கணும். அதாவது நம்ம பிறவிகள் எடுத்து எடுத்து தானே நம்ம வந்து ஒவ்வொரு பிறவியாக வந்துட்டுருக்கோம். அப்போ இவரும் வந்து ஒரு அகத்தியரோட ஆத்மாவாக தான் இருக்கணும். ஏன்னா இவ்வளோ பெ இவ்வளோ ஒரு ஞானம்லாம் வந்து இந்த கலியுகத்தில் இவ்வளோ ஞானம் வந்து கிடைக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா எல்லாருமே இப்போ வந்து சத்தெல்லாம் போய் நம்ம வந்து சக்கையாக தான் இருக்கிறோம். அந்த சக்கையில் இவ்வளோ ஒரு ஞானம் இருக்குது அப்படின்னா really he is very very great person. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒன்று ஒன்று சொல்லணும் என்னென்னா, இந்த மாதிரி இந்த கலியுகத்தில் யாருமே ஒரு சாதாரண ஒரு பொருள் கூட பக்கத்தில் கொடுக்கறதுக்கு கூட எல்லாருமே யோசிக்கிறாங்க. ஹெல்ப் பண்ணுறதுக்கு கொடுக்கறதுக்குன்னு. இப்போ ஒரு சாதாரண ஏதோ ஒரு பொருள், ஒரு பாத்திரமாக இருக்கட்டும், ஒரு ஏணி மரமாக ஏதோ ஒரு பொருள் கொண்டு வந்து திரும்ப ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு கூட தரத்துக்கு யோசிக்கிறாங்க, ஒழுங்காக பத்திரமா கொடுப்பாங்களோ இல்லையோ அப்படின்ட்டு. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஐடியாவை அதை செவன் இயர்ஸாக தன்னைத்தானே வருத்தி கஷ்டப்பட்டு எல்லாம் கத் கற்றுக்கிட்டு அது இந்த உலகத்துக்கே கொடுத்துருக்காரு. இந்த இந்த மாதிரி ஒரு உயர்ந்த குணங்கள் வந்து அவர் வந்து ஒரு விஸ்வ கல்யாணக்காரி தான், உலகத்துக்கே நன்மை செய்யக்கூடிய ஒரு கல்யாணக்காரி தான். எனக்கு வந்து எல்லா எல்லாருடைய ஆசீர்வாதமும் நம்ம குருஜி ஐயாவுக்கு இருக்கும், அவரோட குடும்பத்தாருக்கும் இருக்கும். அந்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் அவர் எப்படி ஒரு அதிபதிகள் ஒவ்வொரு பாக பாவத்திலையும் உள்ள அதிபதிகள் மாதிரி தான். அவர் என்ன பாவனையோடு இருக்காரோ அதே மாதிரி பாவனையோடு தான் அவங்க எங்கே பேசணுமோ, எங்கே எவ்வளோ பேசணும், அந்த சிஸ்டமேட்டிக்காக எந்த எந்த வார்த்தையை எந்த கிளாஸில் எவ்வளோ யூஸ் பண்ணணும் அவ்வளோ அது மாதிரி கரெக்டாக பர்ஃபெக்டாக அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரு சிஸ்டமேட்டைஸ்டு கூட இருக்குது இந்த கிளாஸில், ஒரு பங்க்சுவாலிட்டி இருக்குது. எனக்கு எல்லாமே வந்து ஒரு nearly to godly university, nearly to godly university தான் இன்னும் சொல்லப்போனால். ஏன்னா எல்லாமே அவ்வளோ ஒரு பர்ஃபெக்ஷன்லாம் இருக்குது. இந்த ஆப் பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா really it is a sweet. ஸ்வீட்னா ஸ்வீட்னா இனிமையானது இல்லையா? இப்போ ஒரு சாக்லேட்டை பிரித்து வாயில் ஊட்டி விட்டு வாயில் ஊட்டி விடுறதுக்கு சமம். ஏன்னா இந்த date of birth, time of birth, place of பர்த்தை போட்டாலே உங்களுக்கு வந்து எல்லாமே வந்துடுது. இல்லை அந்த காலத்தெல்லாம் கட்டம் போட்டு கணக்கு போட்டு என்னென்னமோலாம் பண்ணுவாங்கல்ல. நாங்கள் நம்ம என்னதான் நம்ம படிச்சிருந்தாலும் அவங்க முன்னாடி நம்ம முட்டாள் மாதிரி தான் உட்காந்துட்ருப்பேன் நான்லாம். என்ன என்ன என்னென்னமோ போடுறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன் நான். ஆனால் இது வந்து அவ்வளோ ஈஸியாக அந்த சாஃப்ட்வேரில் வந்தோடனே இன்னும் ரொம்ப ஈஸியாக ஆகிடுது. ஒரு செகண்ட்ஸில் கூட அந்த ஃபைவ் ரூல்ஸை நம்ம வந்து நல்லா கிளியராக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பலன் சொல்லிடலாம். எனக்கு ஃபைவ் ரூல்ஸ் எல்லாமே தெளிவாக தெரியும். அதுக்கு மேலே இனிமேல் அட்வான்ஸ் கோர்ஸ் போய் தான் அதோட அனுபவத்தை நான் சொல்ல முடியும். இதுவரையிலையும் எனக்கு வந்து I am very clear about it. இன்னும் அந்த கிளாஸில் நடந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. ஒவ்வொருத்தருடைய நிறைய பேருக்கு நிறைய இந்த உலகத்து கலியுகம், அதனால எல்லாருமே துக்க உலகம் தானே இது, அதனால எல்லாருமே துக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த துக்கத்தெல்லாம் வந்து குருஜி ஐயா கிட்ட வந்து சொல்லி குமுறும்போது அவர் ஒரு கடவுளாகவே அவங்க எல்லாருமே பார்த்து பா பார்க்குறாங்க, ஒரு சகோதரனாக பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வாய்ப்புக்கு. சிக்ஸ்டி ஃபோர் வீடியோஸ் சொல்லும்போது அது அதனால தான் நான் வந்து எந்த கொஷின்ஸுமே இன்னும் நான் கேட்கல. இன்னும் சொல்லப்போனால் நான் வந்து ஜாதகம் வந்து எல்லாருமே போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு அச்சத்திலே இருந்தேன். அப்புறம் இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் நான் வந்து, அதாவது ஏப்ரல் லெவன்த்து டுவெல்த்து ரெண்டு நாளுக்கு தான் என்னோடய ஜாதகத்தை என் பிள்ளைங்களுக்காக தான் வந்தேன். அதனால் முதல்ல நான் பத்து ஜாதகம் கையில் வச்சுருந்தாலும் அந்த பிள்ளைங்களோட ஜாதகத்தை தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பையனுடைய ஜாதகத்தை தான் ப போட்டேன். அதாவது அவனுக்கு வந்து எல்லா ரூல்ஸுமே என்னெல்லாம் வரக்கூடாதோ, நட்சத்திராதிபதி ல லக்னாதிபதி நட்சத்திராதிபதி எல்லாமே ஆறு எட்டு பத்தில் இருந்தது. அதே மாதிரி தேர்ட் ரூல் சிக்ஸ் எயிட்டில் இருக்கக்கூடாது, அதுவும் இருந்துச்சு. அதனால எல் அதை நம்ம போட்டால் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஆகஸ்ட் லெவன்த்து டுவெல்த்து மட்டும் நான் வந்து யூஸ் பண்ணேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. குருஜி ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி. என்னோட கோச் திரு டாக்டர் சீனிவாசன் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.